அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் வந்த வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டி எழுத போகிறோம். இடமிருந்து வலம். 1. முத்தமிழில் மூன்றாவது இயல் இசை நாடகம். நா ட க இம் நாடகம். 1. மேலிருந்து கீழ். மூக்கு வேறு சொல். மூக்கு வேறு சொல் நாசி. 2. மேலிருந்து கீழ். தபால் வேறு சொல். தபால்னா கடிதம். 6. இடமிருந்து வலம். விளையாட்டில் தங்க டேஷ் இம் பெற்றான். விளையாட்டில் தங்க பதக்கம் பெற்றான். ப த இ க இம் பதக்கம் பெற்றான். 8. கீழிருந்து மேல். இரவு எதிர்ச்சொல். இரவு அப்படின்னா பகல். 5. வலமிருந்து இடம். வீடு கட்ட பயன்படும் கல். வீடு கட்ட பயன்படும் கல் செங்கல். 3. மேலிருந்து கீழ். சுபம் இன்னொரு சொல். சுபம் அப்படின்னா இங்க இருக்கு மங்களம். ம இங்க ல இம் மங்களம். 9. வலமிருந்து இடம். வீடு வேறு சொல். வீடு இல்லம் வேறு சொல் கலைந்துள்ளது. இ இல் ல இம் இல்லம். 9. கீழிருந்து மேல். இந்நாட்டின் தலைநகர் ரோம். இத்தாலி. இ இ த லி இத்தாலி. 4. இடமிருந்து வலம். இதுவே பயிரை மேய்ந்தால் என்ன செய்வது? வேலி. 12. கீழிருந்து மேல்.
பணியாளுக்கு உத்தரவிடுதல். பணியாளுக்கு உத்தரவிடுதல் ஏவல். 12 இடமிருந்து வலம். உயரமான இடத்தில் ஏற பயன்படும் சாதனம் ஏணி. 10 இடமிருந்து வலம். சிங்கம் வேறு சொல் மம் டேஷ் மம். சிம்மம். சி இம் ம இம் சிம்மம். 14 கீழிருந்து மேல். ராணி வேறு சொல் சீல முடிஞ்சிருக்கு அரசி. 13 கீழிருந்து மேல். வீட்டில் தேவையில்லாத பொருட்களை போட்டு வைக்கும் இடம். வீட்டில் தேவையில்லாத பொருட்களை போட்டு வைக்கும் இடம் பரண். 7 மேலிருந்து கீழ். உணவுப் பொருட்கள் விளையாததால் உண்டாகக்கூடிய கடுமையான உணவு பற்றாக்குறை பஞ்சம். 11 இடமிருந்து வலம். கந்தக அமிலம் என்பது டேஷ் ஃபியூரிக் அமிலம். கந்தக அமிலம் சல்ஃபியூரிக் அமிலம். 18 கீழிருந்து மேல். நவராத்திரி போன்ற விசேஷ நாட்களில் மூக்குக்கடலை, காராமணி போன்ற பருப்பு வகைகளில் இதை செய்து பிரசாதமாக வழங்குவர். சுண்டல். 14 வலமிருந்து இடம். பீலிப்பேய் சாகாடும் அச்சிறு டேஷ் சால மிகுந்து பெயின். பீலிப்பை சாகாடும் அச்சிறு அப்பண்டஞ்சாலா மிகுந்து பெயின். திருக்குறள் அப்பண்டம். 17 இடமிருந்து வலம். சந்திரமுகி இயக்குனர் பி டேஷ். சந்திரமுகி இயக்குனர் பி வாசு. 17 மேலிருந்து கீழ். காற்று. காற்றுனா வாயு. 20 வலமிருந்து இடம். வருடம் வேறு சொல். வருடம் வேறு சொல் ஆண்டு. 19 இடமிருந்து வலம். குளிருக்கு போர்த்தி கொள்ள உதவுவது. குளிருக்கு போர்த்தி கொள்ள உதவுவது கம்பளி. க இம் வ லி கம்பளி. 20. கீழிருந்து மேல். சிற்றுண்டி வகை ஒன்று கலைந்துள்ளது. ஆல இருக்கு. ஆ இப் ப இம் ஆப்பம். 21. இடமிருந்து வலம். சுறுசுறுப்புக்கு உதாரணமாக சொல்லப்படும் உயிரினம் எறும்பு. 22. கீழிருந்து மேல். அகம் எதிர்ச்சொல். அகம் எதிர்ச்சொல்னா புறம். 16. இடமிருந்து வலம். துயரம் வேறு சொல். துயரம் வேறு சொல் துன்பம். 15. மேலிருந்து கீழ். பெரிய புராணத்தை எழுதியவர் சேக்கிழார். சேக்கிழார் அப்படின்னா இங்கே துன்பம் இல்லை, துக்கம். சேக்கிழார் இது துக்கம். அவ்வளோதான். இன்னைக்கான வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டி எல்லாத்தையும் எழுதிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். எல்லாம் எழுதியாச்சு. இடமிருந்து வலம், வலம் இருந்து இடம், மேலிருந்து கீழ். பார்க்க உதவும் உறுப்பு 19. மேலிருந்து கீழ் கண், கீழிருந்து மேல். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைக்கான வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டி எல்லாம் எழுதியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.